இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன ஜோசியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பெயர்ச்சி ஆக போகிறத இப்பயே சொல்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். எதனால் நாம் இவ்வளோ முன்கூட்டியே சொல்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா சனி இருக்கிற இடத்தால பலருக்கு பாதிப்பு, சனியோட பார்வையால் பலருக்கு பாதிப்பு, படாத பாடுபடுற ஜோசியரை உசுரை வச்சிருக்கிறதே ஏண்டான்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உசுரை தவிர வேறு எதுவுமே இல்லை, கடனாகி போயிடுச்சு, குடும்பத்தில் பிரச்சனை, விதி பிரச்சனை, இப்படி சகல விதத்துலேயுமே பிரச்சனை இருக்குது, பெரிய பாவம் நான் என்ன பண்ணேன், ஒரு பாவம் பண்ணல, இருக்கவே பிடிக்கல அப்படிங்கிற ஒரு மனநிலையில் பலரை வாட்டு வா வாய்ச்சிக்கிட்டு இருக்கு. அப்போது நாம் முன்கூட்டியே சில நல்லதொரு பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டோம் அப்படின்னா மனசில் ஒரு தெளிவு பிறக்கும். சரி, இப்போ இன்னும் நமக்கு கொஞ்சம் காலகட்டம் தான் சரியில்லை, அதற்கு அப்புறம் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நேர்மறை சக்தி என்பது உங்களுக்கு கிடைக்கும். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சியால் யார் யாருக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் முன்கூட்டியே கணிச்சு சொல்கிறோம். அதாவது சனி பெயர்ச்சி எப்போ வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்னைக்கு இந்த தேதியில் சனி பகவான் குரு பகவானோட வீடான மீன ராசிக்கு போகிற போகிறாரு. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரெண்டரை வருஷம் அங்கே தான் இருக்க போகிறாரு. சனி பகவானுடைய பெயர்ச்சி, சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து குரு பகவானோட வீட்டுக்கு பகை வீட்டுக்கு போகிறாரு. இதனால் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கிடைக்க போகுது, சனியினுடைய பார்வை வந்துட்டு எப்படி இருக்க போகுது, பிரச்சனையில் யார் யாரெல்லாம் மாட்ட போகிறா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நாம் இந்த வீடியோவில். அதற்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் நம்பர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போல்லாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஆகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும் வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரப்படும். தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் மட்டும் பண்ண வேண்டாங்க. ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கான டீட்டெயில் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம் ஜனனகால அடிப்படையில் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவோம். அதற்கு பிறகு நம் அங்கு அதாவது இப்போதைக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாங்க. கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம் மற்றும் பிறந்த இடம் மற்றும் சொன்னாலே போதுங்க, நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லிடுவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதாவது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் வந்துட்டு ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் இதற்கு முன்னாடி அதாவது எட்டாவது வீட்டில் அஷ்டம சனியாக இருந்து படாத பாடப்படுத்தியிருந்திருப்பார். அப்பப்பட்ட கஷ்டமே எனக்கு இன்னது வரைக்கும் போகலை ஜோசியரே, அப்ப அடி வாங்கிட்டேன், பயங்கரமாக கடன் ஒரு சைடு சேர்ந்து போச்சு, சொந்த பந்தங்களை இழந்துட்டேன், நண்பர்களை இழந்துட்டேன், நிர்கதியாக தெருவில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஆகி போயிடுச்சு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில். இதுக்கப்புறமா சனி ஒன்பதுல இருந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கேன். ஆனால் எட்டில் பட்ட அந்த அடி அப்படிங்கிறது இன்னும் கூட முழுசாக ஆறில் ஜோசியரை மிச்சம் மீதி அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. இப்போ ஒன்பதுல இருந்து சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு வர போகிறாரு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல இடம், பத்தாம் இடம் அப்படிங்கிறது அதுவும் கூட ஒரு சிறந்ததொரு இடம் அப்படி சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா பத்தில் சனி அப்படிங்கிறது தொழில் சனி, அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க நல்ல கவனமாக கேட்டுக்கோங்க. வேர்வை சிந்தி உழைச்சி சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது வாரி கொடுப்பாரு. இல்லை இல்லை நான் வந்துட்டு வேலையாட்களை வச்சுட்டு கல்லா போட்டியில் ஃபேனை போட்டுட்டு கீழே தான் உட்காந்துருப்பேன், ஏசி ரூமில் தான் உட்காந்துருப்பேன், நான் வந்துட்டு பெரிய அளவில் தொழில் பண்ணுறேன், என்கிட்ட ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு லேசாக தொழிலை கவுத்து போட்டு அடிப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் நாங்கள் அதாவது நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சரிங்க, அந்த ஒரு தொழிலில் நம்மளோட உழைப்பு அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா சனி பகவானுக்கு வேர்வை சிந்தி உழைக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னது ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அது ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனம் வச்சுருந்தாலும் சரி, காய்கறி கடை வச்சுருந்தாலும் சரி, மல்லிகை கடை வச்சுருந்தாலும் சரி, என்னது ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அதில் உங்களோட உழைப்பு அப்படிங்கிறது அவசியமாக இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் உழைக்கணும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்ம போயிட்டு கடையை திறந்து வேலை செஞ்சு உழைக்கிறத சனி பார்த்தாரு அப்படின்னா நமக்கு பிழைக்கிறதுக்கே வழி கொடுப்பாரு. உழைக்காமல் பிழைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னா அவங்க தொழிலை முன்னேற்ற வைப்பார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் நம்ம ஏனோ தானோ ஏதோ கைக்கு ஒரு பத்து ரூபா வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசட்டையாக இருந்தோம் அப்படின்னா உங்கள் தொழிலை படுக்க வச்சிருவார். ஏற்ற இறக்கத்தை மாற்றி மாற்றி காமிச்சிட்டு போயிடுவார். அப்போது உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளவுக்கும் வாரி கொடுப்பாரு சனி. ஆனால் வரது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருப்போம் அப்படின்னு நினச்சா வரதே குறையும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால் கூடுமான வரைக்கும் கடுமையான ஒரு உழைப்பு அப்படிங்கிறது வேணும். அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம மாடு மாதிரி வேலை செஞ்சுருந்துருப்போம். ஓபி அடிச்சுட்டு போகிறவங்களாம் ஒரு பத்து ரூபா சம்பளம் கூட வாங்கியிருந்திருப்பாங்க. மேனேஜரை காக்கா பிடிச்சிட்டு மேல் மட்டத்தில் உள்ளவனுக்கு ஜால்ரா போடுவான். ஆஃபீஸுக்கு எல்லா ஆஃபீஸ்லேயும் நாலு பேர் இப்படி தான் இருப்பாங்க. நமக்கு வகுத்தெரிச்சலாக இருக்கும், ஏன்டா நம்ம காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மாடு மாதிரி வேலை செய்கிறோம், நமக்கு ஒரு ரூபா ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஆனால் அவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான், அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதாவது செய்கிறாங்க, நம்ம முன்னாடி அவனை பாராட்டுவாங்க, எப்படி சொல்கிறது, அட பாவீங்களா நான் செஞ்ச வேலைக்கு அவனை தான் பாராட்டுவீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ளே நம்புவோம். சரிங்களா? அந்த ஒரு நிலைமை அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு வரவே வராது. இந்த சனி பயிற்சிக்கு பிறகு நீங்கள் உழைத்த உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தான் அறுவடை. அந்த அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நடுவில் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம், உழைப்புக்கு தகுந்த ஒரு பதவி உயர்வு, உழைப்புக்கு தகுந்த ஒரு மரியாதை, மதிப்பு அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த சனி அவங்கள தூக்கி கொண்டு போயிட்டு உச்சாணி கும்பல உட்கார வச்சிருவாரு.
அதோட சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ எங்கெங்கே விழப்போகுது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான ரிஷப ராசியில் விழப்போகுது. அதோட உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீடு சுகஸ்தானமான கன்னி ராசியில் விழப்போகுது. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீடான தனுசு ராசியில் விழப்போகுது. அப்போது இந்த சனி பகவானுடைய ஒரு பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு பார்வையில் விழக்கூடிய ஒரு ஆதிபந்தங்கள் என்ன ஒரு பலனை கொடுக்குமோ, அதாவது பன்னெண்டு விரயஸ்தானம் தேவையற்ற விரயங்கள் அப்படிங்கிற ஒரு இடத்த சனி பார்க்குறாரு இல்லைங்களா, அப்போது அதை உடச்சிருவார். ஒரு ராசி ஒரு ஆஸ்பத்திரி செலவு, தொழிலை நட்டம், விவசாயத்தில் முதல் போட்டேன் திரும்ப வரல, ஆடு வாங்கினேன் மாடு வாங்கினேன் நட்டமாயிடுச்சு, இந்த பேச்சுக்கெல்லாம் உங்களுக்கு வேலையே கிடையாது. விரய செலவுகள் அப்படிங்கிறது தூள் தூளாக போயிடும். மாறா சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது வரும். வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், மண் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், கார் வாங்கலாம், கட்டின வீட்டை புதுப்பிக்கலாம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணலாம், காட்சி பண்ணலாம், ஒரு பிள்ளை பேர் பார்க்கலாம், சடங்கு செய்யலாம். இந்த மாதிரி சுப செலவுகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் சந்தோஷமாக செய்வீங்க. இதுக்காக தாண்டா நான் வாழ்க்கையில் காத்திருந்தேன், இதை செய்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா அப்படி சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒருத்தருடைய கனவு, அது கூடி வந்துட்டு அதுக்கு நாம் கையில் இருக்கக்கூடிய காசு செலவு பண்ணுறோம் அப்படிங்கும்போது சந்தோஷமான செலவு. விரயஸ்தானத்தில் சனியினுடைய பார்வை விழுந்து அந்த விரயத்தால் உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். அந்த விரயத்தால் உங்களுக்கு ஒரு பத்து ரூபா மிச்சம் மீதி இருக்கும். அந்த விரயத்தால் உங்களுக்கு ஒரு மனசும் சந்தோஷமாக இருக்கும். நடக்காத ஒரு விஷயங்கள் எல்லாமே நடந்து நம்மளை அப்படியே பூரிப்படைய வச்சிரும். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. முக அலங்காரத்துக்காக பேசுகிற இதெல்லாம் நடக்கும். அதோட ராசிக்கு நான்காவது வீடு கன்னி ராசியில் சனி பார்வை அப்படிங்கிறது விழுகுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பெத்த தாய்க்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. அவங்களோட உடம்பு விஷயம் அப்படிங்கிறத கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இது கொஞ்சம் பின்னடைவு அப்படிங்கிறது தான். அதனால் கூடுமான வரைக்கும் தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னா உடனுக்குடன் சரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பும் கொஞ்சம் லைட்டாக ஆட்டி பார்ப்பார். அடிக்கடி ஜுரம், சளி, உடம்பு சரியில்லை படுத்துக்கிறேன் அப்படின்னா குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி, முதுகு வலி உபாதைகளை கொடுப்பாரு. அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ராசிக்கு ஏழாவது வீடு தனுசு ராசி, அதை கொஞ்சம் பார்க்குறாரு. இந்த ஏழு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில், நண்பர்கள், வாழ்க்கை துணை இதை குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி பார்வை அப்படிங்கிறது விழுகுது. அப்படிங்கும்போது கூட்டு தொழில் செஞ்சால் கூட்டாளிகள் பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய தொழிலுக்கு முதலீடு வேணும்னாலும் கூட்டாளிகளை சேர்க்காதீங்க. எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தனித்து இயங்குவதற்கு முயற்சி செய்யுங்க. ஏற்கனவே நீங்கள் கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிடுவாங்க. அதில் பெருசாக வம்பு வழக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்தாப்பா இவ்வளோ நாளாக ஒன்றா இருந்தோம், சந்தோஷம், ரைட்டு, ச எப்படி சொல்கிறது, எதுக்கு சண்டை சண்டை போட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. இந்த உனக்குள்ள பங்கு, இது எனக்குள்ள பங்கு, பிரிச்சுக்கோ, சந்தோஷம். இனிமேல் நீ நல்லா பார்க்குறோமா, இன்னும் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், ஏதோ வெளி இடத்துல பார்க்குறோமா, ஒரு காஃபி குடிச்சோமா போகிறோமா, அப்படியே நல்லபடியாக போகட்டும் அப்படின்ற மாதிரி பிரிச்சுக்கோ, அதுதான் நல்லது. அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது அப்பப்போ வரும். இந்த எலியும் பூனையுமா கொஞ்ச நாள் அடிச்சுட்டு கிடக்க வேண்டியதுதான். அதிலேயே பெருசாக பிரிவு அப்படிங்கிறதுலாம் எதுவும் வராது. அதனால் நீங்கள் பெருசாக அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டியதும் கிடையாது. அதோட நண்பர்கள் கூட்டாளிகள் வகையில் கொடுக்கல் வாங்கல்கள் அப்படிங்கிறது வேண்டாம், கொடுத்தா வராது.
வாங்கினா நம்மளால் திரும்ப நேரத்தில் கொடுக்க முடியலை அப்படின்னா தேவையற்ற நட்புல விரிசல் விழுகும். அதனால் கூடுமான வரைக்கும் நண்பர்கள் வகையில் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் ஜவாத் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் வச்சுக்கக்கூடாது. ஏதோ பார்த்தோமா பேசினோமா வந்தோமா அதோடு முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. மற்றபடி பெரிய அளவில் இந்த இரவு நேரத்தில் வெளியில் ஊர் சுற்றுறது, தொலை தூரங்களுக்கு நண்பர்களோட பயணம் போகும்போது சாகச வேலைகள்லாம் ஈடுபடுறது இதெல்லாமே வேண்டாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மற்றபடி இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. ரொம்ப சிறப்பான ஒரு எதிர்காலம் மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்துட்ருக்கு. ஸோ எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி.